கோவிட் பத்தொன்பது நெருக்கடி நிலைமைகள் தொடர்பாக அஹ், முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு யாழ்ப்பாண அஹ், மாவட்டத்துக்குள் தற்பொழுது நிலைமைகள் அஹ், சற்று மோசமான நிலையை அடைவது அஹ், கான கா அறிகுறிகள் காணப்படுகின்றது. அந்த வகையில் அஹ், யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு வெளியே இருந்து வருபவர்கள் தொடர்பாக மிக ஒரு இறுக்கமான ஒரு நடைமுறையை இன்று மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கின்றது. மாவட்டங்களுக்கு உள்ளேயே முடங்குங்கள் என்ற அஹ், அடிப்படையில் அவர்கள் அந்த அறிவித்தலை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே அஹ், யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு வெளி உள்ளே வெளி மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் அஹ், அவர்கள் முறையான அஹ், நடைமுறையை பின்பற்ற வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் அஹ், பதினான்கு நாட்கள் சுய தனிமைப்படுத்தல் அஹ், நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட படுவார்கள் என்ற ஒரு விடயத்தை இந்த இட- விட- இந்த வேளையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அஹ், ஏனென்று சொன்னால் இதிலே மக்கள்தான் மிக முக்கியமாக இருக்க அவதானமாக இருக்க வேண்டும். அஹ், யாராவது ஒரு நபர் உங்கள் உறவினர்களோ அல்லது நண்பர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த தெரியாத எவரும் எங்களுடைய மாவட்டத்துக்கு வெளியிலே இருந்து பல நாட்களுக்கு பிறகு எங்களுடைய மாவட்டத்துக்கு உட்பட்டு உங்களுடைய கிராமங்கள், உங்களுடைய அஹ், வ- ஊர்கள், வட்டாரங்கள் உங்களுக்கு அருகாமையிலே அவர்கள் தென்படுவார்களானால் உடனே அதற்கு உட்பட்ட பிரதேச சபையினுடைய அல்லது மாநகரத்தினுடைய அஹ், மருத்துவ பிரிவுக்கு அறிவித்தலை கொடுத்து அல்லது போலீசாருக்கு அறிவித்தலை கொடுத்து அஹ், அவர்களை நாங்கள் உரிய முறையிலே பக்குவப்படுத்தி அஹ், அவர்களையும் எங்களையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் அஹ், வெளி மாவட்டத்திலிருந்து வருபவர்கள் மீது அஹ், பதினான்கு நாட்கள் சுய சுய தனிமைப்படுத்தல் அஹ், நடவடிக்கையை முன்னெடுப்பது அஹ், சாலச் சிறந்தது என்ற அஹ், கருத்தை எங்களுடைய மருத்துவர் எங்களுக்கு மிக தெ- தெளிவாக கூறியிருக்கின்றார். ஆகவே அந்த நடைமுறையை நாங்கள் இறுக்கமாக எங்களுடைய மாநகரத்துக்கு உட்பட்ட பிரதேசத்திலே மிக கடுமையாக நாங்கள் பின்பற்றுவதற்கு அஹ், நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். இந்த வகையில் அண்மையில் அஹ், ஓரிரு தினங்களுக்கு முன்னதாக கண்டறியப்பட்ட தொற்று அஹ், கொழும்பு அஹ், சி ஸ்ட்ரீட் அஹ், கடற்கரை வீதியிலே இருந்து வருகை தந்த ஒருவர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவருடைய அஹ், புதல்வனாருக்கு பு- புதல்வருக்கு அது தொற்று அஹ், இருக்கலாம் என்ற அறிகுறியின் அடிப்படையில் அஹ், யாழ்ப்பாண நகர மத்தியிலே இருக்கக்கூடிய அவர்களுக்கு சொந்தமான, அவர்கள் உறவினர்களோடு சொந்தமான அவர்களுடைய களஞ்சிய அஹ், படுத்தல் அஹ், சகலதுமே நாங்கள் அஹ், மூட மூடி வைத்திருக்கின்றோம். அதுக்குள்ளேயே பணியாற்றி இருக்கின்ற ஊழியர்களை இனங்கண்டு அவர்களுடைய இல்லங்களுக்கு நாங்கள் சுய தனிமைப்படுத்தல் அஹ், நோட்டீஸ் அதனை நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம். அஹ், அதேவேளை அஹ், அவருடைய அஹ், புதல்வருக்கு நாங்கள் பிசிஆர் நடவடிக்கையை முன்னெடுத்த போது அது அஹ், அஹ், பாசிட்டிவ் என்று தகவல் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அது நெகட்டிவாக வந்ததன் விளைவாக அவர் இன்னும் பத்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் அந்த பிசிஆர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு அவருக்கு அது தொற்று இல்லை என்று உறுதிப்படுத்தப்படும் வரையில் அவர் தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு மிக அவதானமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றார். அதேவேளை அவர்களோடு தொடர்புடைய பணியாளர்கள் எல்லோருமே சுய தனிமைப்படுத்தலுக்கு அவர்களுடைய இல்லங்களுக்கு நாங்கள் நோட்டீஸ் ஒட்டி அயலவர்கள் அதிலே அவதானமாக இருக்க வேண்டும் என்ற அந்த சமிக்ஞையையும் நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இதே வேளையில் யாழ்ப்பாண நகர மத்தியிலே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தருகின்ற பேருந்துகளை நாங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு ஆளுநர் மூலமாக நாங்கள் நடவடிக்கையை முன்னெடுக்க சொல்லி அவர்களூடாக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மாகாணத்துக்குள் இருந்து வருகின்ற மாவட்ட பிற மாவட்ட பேருந்து சேவைகளை கூடி நாங்கள் மட்டுப்படுத்தி இருக்கின்றோம். இனிவரும் நாட்களில் நாங்கள் அதனை கட்டுப்படுத்தி முற்றாக ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு நாங்கள் அதனை நிறுத்துவதற்கு முயற்சி செய்கின்றோம். ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக சிடிபி நடத்துனர் ஆபரேஷனல் மேனேஜர் மன்னாரில் இருக்கக்கூடிய திரு ராம் லம்பர்ட் அவர்களோடு தொடர்பு கொண்டதற்கு அமைவாக இன்று தங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலே தீர்க்கமான முடிவொன்று எடுக்கப்பட இருக்கின்றது. அதனூடாக நாங்கள் தற்பொழுது நாங்கள் எங்களுடைய சேவைகளை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம், மட்டுப்படுத்தி இருக்கின்றோம். விசேடமான சேவைகளை மாத்திரம், அதாவது பணியின் நிமித்தம் செல்வோருக்கான சேவைகளை மாத்திரம் செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் அண்மையில் கச்சேரியிலே நடைபெற்ற கூட்டத்தின் பிறகும் அதற்கு பிறகு ஆளுநர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாகவும் உள்ளூராட்சி மன்றங்களிலேயோ அரசு திணைக்களங்களிலேயோ பணியாற்றுபவர்கள் அந்தந்த உள்ளூராட்சி மாவட்டத்துக்கு உட்பட்ட உள்ளூராட்சி அலுவலகங்களிலே தங்களுடைய ஒப்பங்களை இட்டு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் அவர்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற காலம் வரையில் அங்கே பணியாற்ற முடியும். பிற மாவட்டங்களுக்கு சென்று பணியாற்றுவதை உடனடியாக கட்டுப்படுத்தி அவர்களுடைய சொந்த மாவட்டத்திலே இருந்து அவர்களுக்கு அண்மித்த அந்த பிரதேச சபைகளிலேயோ அல்லது பிரதேச செயலகங்களிலேயோ அல்லது ஏனைய திணைக்களங்களில் அவர்கள் பணியாற்றுவதற்குரிய ஆணையை கௌரவ ஆளுநர் அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார். அதேவேளை மாநகரத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலும் சரி, பொதுவான அறிவித்தலாக உணவகங்களில் இருக்கக்கூடிய உணவகங்களுக்கு நாங்கள் எந்தவித தடையும் தற்பொழுது விதிக்கவில்லை. ஆனால் உணவகங்களிலே மக்கள் சென்று அமர்ந்து இருந்து உண்ணுவதை தடுப்பதற்கு முயற்சிகளை முன்னெடுக்க அறிவுறுத்தல் வழங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே மாநகரம் இன்று ஒரு அறிவித்தலை பிறப்பித்திருக்கின்றது. சகல உணவக உரிமையாளர்களுக்கும் உங்களுடைய உணவகங்களிலே நீங்கள் தயாரித்த உணவை மக்களுக்கு பொதிகள் மூலமாக வழங்குவதற்கு மட்டுமே உங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது. அதற்கு நீங்கள் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை எங்களுக்கு நீங்கள் நல்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து அமர்ந்திருந்து உண்ணுவதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. அதேவேளை அவர்களுக்கு நீங்கள் பொதி செய்து உணவு பொதி பண்டல பொட்டலங்களை நீங்கள் வழங்குவதன் மூலம் அவர்கள் உடனடியாக அந்த இடத்திலிருந்து அஹ், அவர்கள் விலகிச் செல்வதற்கான வசதிகளை நீங்கள் ஏற்பாடு அஹ், செய்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். மக்களும் எந்த ஒரு உணவகங்களிலும் உள்ளே அமர்ந்திருந்து நீங்கள் உண்ண வேண்டாம். அஹ், அதனை நீங்கள் கொள்வனவு செய்து உங்களுடைய வீடுகளுக்கு எடுத்து சென்று அங்கே இருந்து உண்ணுவதுதான் இந்த வேளை இந்த அஹ், நெருக்கடியான காலப்பகுதியில் அது ஒரு சிறந்த ஒரு அஹ், தீர்வாக இருக்கும் என்பது அஹ், எங்களுடைய கருத்து. நாங்கள் இன்று மாநகரத்துக்குட்பட்ட அஹ், பிரதேசங்களிலே அந்த இறுக்கமான நடைமுறையை இன்றிலிருந்து அஹ், கண்காணிப்பதற்கு அஹ், முடிவெடுத்துள்ளோம். அஹ், தற்பொழுது அஹ், யாழ்ப்ப யாழ்ப்பாண அஹ், போலீஸ் அதிகாரி, அஹ், யாழ்ப்பாண பிரதேச செயலர், அஹ், ஆணையாளர் உட்பட நாங்கள் அஹ், யாழ்ப்பாண நகரத்தினுடைய மத்திய பகுதிக்கு ஒரு சைட் விசிட், ஒரு பக் ஒரு பக்க அஹ், சந்திப்பை ஒன்றை நாங்கள் முன்னெடுக்க அஹ், தீர்மானித்திருக்கின்றோம். அஹ், இது நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றன, அஹ், தொடர்ந்தும் இவ்வாறு நெருக்கடியான நிலைமை, சமூக இடைவெளி, தொற்று நீக்கல் அவ்வாறான விடயங்களில் சரியான அஹ், நடைமுறைகள் கடைபிடிக்கப்படாவிட்டால் நாங்கள் எங்களுடைய நகர மத்தியையும் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அஹ், செயல்முறைக்கு உட்படுத்துவதற்கு அஹ், உத்தேசித்துள்ளோம். இது தொடர்பாக நாங்கள் வர்த்தக அஹ், சம்மேளனத்தோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம். அவர்களும் அஹ், தொற்று இல்லாவிட்டால் வர்த்தகர்கள் பாதிப்படையாத வண்ணம் அஹ், நிலைமைகளை நாங்கள் முன்னெடுப்பது சிறப்பாக இருக்கும். தொடர்ந்தும் வர்த்தகர்கள் பா வர்த்தகர்கள் பாதிப்படையக்கூடாது. அவ்வாறு கட்டுப்படுத்தப்பட்டால் பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்கும், மக்கள் சிரமத்தை எதிர்நோக்குவார்கள் என்று பல்வேறு அதனோடு தொடர்புடைய நிலைமைகள் காணப்பட்டாலும் அஹ், அரச அதிபர் உட்பட இதற்கு சொந்தமான விலை மதிப்பீட்டு அஹ், விலைகளை தீர்மானிக்கின்ற அஹ், திணைக்களங்கள் அஹ், நுகர்வோருக்கு உரிய அஹ், நியாயமான விலையில் பொருட்கள் கிடைப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அஹ், த- தற்சமயம் நாங்கள் அஹ், எங்களுடைய மத்திய நகர மத்தியை ஒரு இறுக்கமான நிலைமைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய ஃபார்மசி மற்றும் இந்த அஹ், எங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை விற்பனை செய்கின்ற கடைகளுக்கு மாத்திரம் விசேட அனுமதியை வழங்குவதனூடாக மட்டுப்படுத்தப்பட்ட அஹ், மக்கள் அஹ், நடமாட்டத்தை அஹ், ஏற்படுத்துவதற்கும் நாங்கள் அஹ், ஒரு ஆலோசனையை முன்வைத்திருக்கின்றோம். அவ்வாறான நிலைமைகள் அஹ், மோசமடைகின்ற நிலையில் நாங்கள் அந்த நிலைமையை நாங்கள் இறுக்கமாக நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கும் சகல ஆயத்தங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். இன்று நாங்கள் எங்களுடைய அஹ், சுகாதார அஹ், அதிகாரியோடு இந்த அஹ், விஜயம் ஒன்றை நாங்கள் அஹ், யாழ்ப்பாண மத்திக்கு அஹ், செய்வதற்கு முன்வந்து உத்தேசித்திருக்கின்றோம். அதனூடாக அவதானிக்கப்படுகின்ற அஹ், பல